பேசிக்கான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பஞ்சபூதங்கள் அப்படின்ட்டு இருக்கு. இந்த உலகத்தில் பஞ்சபூதங்கள் அப்படின்ட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பஞ்சபூதங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்குன்னு. அண்டம்னா உலகம், பிண்டம்னா நம்ம உடல், அதுவும் நமக்கு தெரியும். சரிங்களா? அப்போ இந்த பஞ்சபூதங்கள் தான் இயற்கையோட படைப்பு. இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் இயங்க முடியாது, இந்த பூமியும் இயங்க முடியாது. இது வந்து உண்மை. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இயற்கையை எந்த அளவு நம்ம வந்து நேசிக்கிறோமோ, இயற்கை ஆற்றலோட எந்த அளவு நம்ம கலந்துருக்கோமோ, அந்த அளவுக்கு நம்மளோட உடல், மனம், ஆறா எல்லாமே ரொம்ப தூய்மையாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதில் முதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை நீர். இந்த மழையில் நனையிறது அவ்வளோ ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மழையில் நனையிறதுனால நமக்கு வந்துட்டு புத்துணர்ச்சி கிடைக்கும், நம்மளோட ஆறா வந்து தூய்மையாகும், அதனால் மனம் தூய்மையாகும், உடல் ஆரோக்கியமாக மாறும். இதை வந்து மாற்றி வச்சுருக்காங்க. சரிங்களா? இதனால் நமக்கு வந்து சளி பிடிக்குமா இல்லை ஜுரம் வருமா அப்படின்னு கேட்டால், இது வெளியிலேருந்து ஒன்றுமே நடக்கிறதில்ல. நம்ம உடம்பு ரொம்ப பலகீனமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அதனால் நம்ம மழையில் நனையிறதுனால நமக்கு வந்து சளியோ ஜுரமோ வரும். ஆனால் இது எதுவுமே உங்களுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் மழையில் நனைய நனைய இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி, அது வந்து அதிகமாகும். சரிங்களா? ஸோ வந்துட்டு மழையில் நனையிறது ரொம்ப முக்கியம். இனிமேல் மழை வந்தால் எல்லோரும் குழந்தைங்க மாதிரி வந்து சந்தோஷமாக அந்த மழையை வரவேற்று அதில் போயிட்டு நனையிறதுக்கு பழகிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் அதுலேருந்து மாற்றங்களை உங்களால் உணர முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பீச் போகிறது ரொம்ப பிடிக்கும். பீச் போயிட்டு மாதத்துக்கு 2 தடவையோ 3 தடவையோ எப்போல்லாம் முடியுதோ பீச்சுக்கு போயிட்டு அமைதியாக உட்காந்துருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அமைதியான இடம், எப்படி சொல்கிறது, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இல்லாமல், இந்த ஃபோனே பார்த்துட்டு இல்லாமல், டிவியே பார்த்துட்டு இல்லாமல், இந்த அமைதியான ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து போகணும். வெளி வட்டாரம்னு சொல்லலாம், வெளியில் வந்து காற்றோட்டமான இடம், இந்த மாதிரி காலி இடம், அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு, நிறைய மரங்கள் சூழ்ந்த இடத்துக்கு இப்படிலாம் போனீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்மளால் கிரகிக்க முடியும். இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டே வரும்போது நம்மளோட ஆறா வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கும். அது கூட நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளோட சக்தி இன்னும் அதிகமாகும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நம்மளோட ஆறாவை சுத்தப்படுத்துறதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும்போது தண்ணியில் கல்லுப்பு கலந்து குளிக்கிறது. கல்லுப்பு கூட மஞ்சள் தூள், கஸ்தூரி மஞ்சள் தூள் கலந்து குளிக்கிறது அப்படின்னு அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம ஆறா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இதெல்லாம் பண்ணிவிட்டு கூடவே மெடிடேஷனும் பண்ணும்போது நம்ம ஆறா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். நம்மளோட உடலும் மனமும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
நம்மளோட சூழ்நிலைகளும் மாறுபடும். நீங்கள் தியானத்தை தொடர்ந்து பண்ண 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 என்னாகும் அப்படின்னா, நம்ம யார், நம்ம இந்த பூமிக்கு ஏன் வந்திருக்கோம் அப்படின்ற அந்த ஆழமான உண்மையை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% சாத்தியம். அதுதான் நான் வந்து சொல்லியிருந்தேன், இதுக்கு நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம், உங்களுடைய அடுத்த தலைமுறைன்னு எல்லாருமே நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களால் வாழ முடியும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையோட ஒத்திசைவாக வாழணும். இயற்கையோட ஒத்திசைவாக வாழறது அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து நம்ம நினச்ச மாதிரி நடக்காது. அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக தான், எதிர்மறையாக தான் நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம தான் நினச்சிக்கிறோம். பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே என்ன நடக்கணுமோ அது ரொம்ப சரியாக தான் நடக்குது அப்படின்ற அந்த ஒரு புரிதலை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும், அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த மாதிரி எது நடந்தாலும் சரி, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்லாம் கேள்வி கேட்காம அந்த உண்மையை ஏற்றுக்க பழகிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் பாதி பிரச்சனை நமக்கு குறைஞ்சிதுன்னு வச்சுங்களேன். இதுவும் உண்மையான்னு கேட்டால் இதுவும் 100% உண்மை. எல்லாமே வந்து நம்ம வந்து வாழ்ந்து பார்த்தா, இதெல்லாம் பழக்கப்படுத்தி இதை வந்து இந்த பாதையில் இதை பயணித்து பார்த்தா தான் நமக்கு தெரியும்.